உங்களுக்கு கீழே வேலை செய்யற தமிழ்நாடு கவர்மெண்டோட ஸ்டாஃபு, உங்களோட கவர்மெண்ட் சர்வெண்ட்டு எப்படி வந்து முழுமையாக ஒத்துழைப்பு கொடுப்பாங்க? செய்யறதுக்கு ஒரு பக்கம் ஆட்கள் இருந்தா கூட அரசியல் காரணத்துக்காக இந்த எஸ்ஐஆரை ஏதாவது குளறுபடி பண்ண முடியுமா?
Meriba paneer soda. I trust Meriba.
அவரோட பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து வரக்கூடிய தேர்தலை சந்திப்பதற்கான பணிகளில் பாஜக இறங்குன்றாங்க. அது
இல்லை, முதல்ல பிரிஞ்சு சென்றேன்னு யாருங்க சொன்னாங்க? எல்லாரும் எங்களோட தாங்க இருக்காங்க.
எஸ்ஐஆர் முழுமையாக அமல்படுத்துறதுல வந்து இப்போ வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரசு அதிகாரிகளுக்கு சரியான பணிச்சுமை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்னும் ஷார்ட் அண்ட் பீரியட் தான் இருக்குது. இன்னும் 6 மந்த்துக்குள்ளே நம்ம பண்ணணும், டிசம்பர் 8க்குள்ளே பண்ணணும்.
6 கோடியே 41 லட்சம் வாக்காளர்கள், 68,000 பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் எப்படி ஒரு மாதத்தில் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறேன்.
ஸோ ரொம்ப
அதாவது முதல்ல எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்குங்க, இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசு நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து கவர்மெண்ட்டை ஸ்பான்சர் பண்ணுற ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு கீழே வேலை செய்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்டாஃபு, உங்களோட கவர்மெண்ட் சர்வெண்ட்டு எப்படி வந்து முழுமையாக ஒத்துழைப்பு கொடுப்பாங்க? ஒன்று. ரெண்டாவது, 68,000 பூத்தில் பிஎல்ஓ இருக்காங்க, இல்லை வந்து 6 கோடி வாக்காளர்கள் எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம். நீங்கள் வாக்கு சாவடி மையத்தில் ஃபார்மை எடுத்துட்டு அங்கே ஃபில்லப் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்க. இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் நீங்கள் தான் சொல்கிறீங்க 85% வாக்காளர்கள் 2 வார காலத்துக்குள்ளே பண்ணி முடிச்சிட்டோம். இன்னும் நம்மளுக்கு 2 வார காலம் இருக்குது. என்ன பண்ணுறாங்க? நானே வாக்கு சாவடிக்கு நேராக போய் என் தொகுதியில் பார்த்துட்டு வரேன். மக்கள் அவ்வளவு ஆர்வமாக வந்து தங்கள் வாக்குகளை பதிவு செய்து கொள்கிறார்கள். எந்த சிக்கலும் கிடையாதுங்க. எந்த இடத்துலலாம் வாக்காளர்கள் இல்லையோ அதை குறித்து வச்சுட்டு வீடுகளுக்கு போயிட்டு இருக்காங்க. பணிச்சுமை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் வந்து இதுக்கான பல்வேறு முயற்சிகளை எடுக்கலாம். கோயம்புத்தூர்ல பாருங்க எத்தனை கல்லூரிகள் இருக்கு. கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு சர்டிபிகேட் ஒன்று கொடுத்து தன்னார்வ தொண்டர்களாக அவர்களை பயன்படுத்தினால் நாம வந்து 2 வார காலத்துல இன்னும் எவ்வளவோ காரியத்தை பண்ண முடியும். செய்யறதுக்கு முதல்ல மனசு வேணுங்க. செய்யறதுக்கு ஒரு பக்கம் ஆட்கள் இருந்தா கூட அரசியல் காரணத்துக்காக இந்த எஸ்ஐஆரை ஏதாவது குளறுபடி பண்ண முடியுமா? தங்களோட போலி வாக்காளர்களை அப்படியே வச்சுக்க முடியுமா? கள்ள ஓட்டு போடுறத திமுகவுக்கு பெரிய பலம், அதனால கள்ள ஓட்டு போடுறதுக்கு நம்ம அப்படியே வச்சுக்க முடியுமான்னு பார்க்கறதால தான் இந்த எஸ்ஐஆரை எதிர்த்துட்டு இருக்காங்க.
இது பாஜக ஆளுகின்ற அசாம் உள்ளிட்ட மாநிலங்களில் எஸ்ஆர் அமல்படுத்துகிறாங்க. ஆனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இருக்கக்கூடிய இது கேரளா, தமிழகம் உள்ளிட்ட பகுதிகளில் மாநிலங்களில் எஸ்ஐஆர் அமல்படுத்துகிறாங்க. இதுவே பாஜக ஒரு குளறுபடியான விஷயமா தான் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதாவது எஸ்ஐஆர் அப்படிங்கிறத நீங்கள் வந்து முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் எல்லா மாநிலத்திலையும் அமல்படுத்துகிறாங்க. அசாமில் தேர்தல் வரலன்னு யார் சொன்னாங்க? நம்மள மாதிரி தாங்க அசாமுக்கு தேர்தல். 5 மாநிலத்துக்கு ஒரே நேரத்தில் தான் தேர்தல். யாராவது அசாமில் தேர்தல் வரலன்னு சொன்னாங்களா? அவங்கள நம்மள மாதிரியே இப்போ தேர்தலுக்கு போகிறாங்க 26க்கு.
பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் எஸ்ஆர் அமல்படுத்துகிறாங்க.
அசாமை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்பெஷல்.
அஸ்ஸாம் ஸ்பெஷல் இது.
ஏன்னா நார்த் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே அந்த மாநிலங்களுக்கு தனித்துவமானது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ கூடங்க மற்ற மாநிலங்கள்லாம் அரசாங்கம், மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் 60-40, 50-50 இந்த மாதிரி தான் நிதி பங்கீடு இருக்கும். ஆனால் நார்த் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 90-10 அப்படின்னு இருக்கும், 70-30ன்னு இருக்கும். ஏனென்றால் அது ரொம்ப வந்து இயற்கை வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கக்கூடிய இடம். அங்கே வந்து மற்ற இடத்து மாதிரி கம்பேர் பண்ண முடியாது. அதே மாதிரி அஸ்ஸாமை பொறுத்த வரைக்கும் கூடங்க பங்களாதேஷ், அங்கே இருக்கக்கூடிய பங்களாதேசிகள் இல்லை அங்கிருந்து புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் பங்களாதேஷில் கொடுமையை வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் பக்கத்து மாநிலமான அஸ்ஸாமுக்கு தான் அதிகமாக வந்திருக்காங்க. அது ரொம்ப நெடுங்காலமாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதை வந்து அந்த தன்மையோட தேர்தல் ஆணையம் அணுகுது.
பிரதமருக்கு எது மாதிரியான வரவேற்பு கொடுக்குறீங்க?
பிரதமருக்கு வந்து எங்களோட மாநில பொதுச் செயலாளர் ஏபி முருகானந்தம் அவர்கள் இந்த வரவேற்பு குழுவுக்கெல்லாம் பொறுப்பெடுத்துட்டு மாநில செயலாளர் திரு நந்தகுமார், இந்த மாவட்டத்தோட தலைவர் திரு ரமேஷ்குமார், பக்கத்தில் இருக்கக்கூடிய 3 மாவட்டத்தினோட தலைவர்கள்லாம் ஒருங்கிணைந்து வரவேற்பு ஏற்பாடுகள், கலை நிகழ்ச்சிகள், தனியாக பெண்கள் தனியாக, மகளிர் அணி தனியாக வரவேற்பு, இளைஞர் அணி தனியாக வரவேற்பு, இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய கலாச்சார நிகழ்ச்சிகள், குறிப்பாக வந்து நாதஸ்வரம், தவிலு, பரதநாட்டியம், இந்த மாதிரியான வரவேற்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
எவ்வளோ பேர் கலந்துக்குவாங்க இதில்?
பீகார்
எவ்வளோ பேர் கலந்துக்குவாங்க இதில்?
வரவேற்பு ஏற்பாடுகளில் நாங்கள் 50,000 பேர் கலந்துக்கிறதுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம்.
வெற்றிக்கு பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒன்றிணைச்சு மிகப்பெரிய ஒரு தேர்தல் பணியை வந்து பாஜக கொண்டு வந்துச்சு. அதே போல் தமிழகத்திலையும் அதிமுக, பாமக உள்ளிட்ட பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து வரக்கூடிய தேர்தலை சந்திப்பதற்கான பணிகளில் பாஜக இறங்குன்றாங்க. அது சார்
இல்லை, முதல்ல பிரிஞ்சு சென்றேன்னு யாருங்க சொன்னாங்க? எல்லாரும் எங்களோட தாங்க இருக்காங்க.
மேம், sengottaiyan போன்றவர்கள், ttv dhinakaran போன்றவர்கள்.
அதெல்லாம் கட்சி தேர்தல் நெருங்க நெருங்க எங்களோட கட்சி தலைமை இந்த விஷயத்தெல்லாம் அணுகும். ஆனால் பீகார் வெற்றிக்கு பின்பாக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பீகார் மாதிரியே தமிழ்நாடு வருமாங்கிற ஒரு கேள்வி, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஆவல் இருக்குது. இப்போ வந்து அதிமுகவும் சரி, எங்களோட கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளும் சரி, இந்த வரவேற்புல கூட அதிமுகவும் சேர்ந்து தான் கலந்துக்கிறாங்க. அதனால் கிரவுண்ட் லெவலில் ஒரு பெரிய உற்சாகம் பீகார் வெற்றிக்கு பின்பாக எங்களோட கூட்டணியில் இருக்கிற எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் கிளியாக இருக்கிறது வந்து வெறுமனே திமுக மட்டும்தான். எப்படி வீட்டுக்கு அவங்கள அனுப்புறதுங்கிறத எங்களோட நோக்கமே. நன்றி.
ஓகேக்கா, நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.